அமெரிக்கா இந்தியா மேலே அவங்களோட ட்ரேட் வாரை தொடங்கி இருக்காங்க. ரஷ்யாவோட ஆயிலை நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் உக்ரைன் வாரை டைரக்டாக ரஷ்யா நடத்துறதுக்கு தேவையான ஃபண்டிங்கை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை இந்தியா மேலே வச்சிருக்காங்க. கடந்த ஒரு 2-3 நாட்களாக இது ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா அமெரிக்கா சொன்னால் எல்லா நாடுகளுமே மறுபேச்சு இல்லாமல் இந்த இடத்துல அடங்கி போயிட்டு இருக்க டைம்ல இந்த இடத்துல இந்தியா அமெரிக்கா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. அமெரிக்காவுக்கு எதிராக கவுண்டர் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, என்னென்ன ப்ராடக்ட்டை நீங்கள் எந்த அளவுக்கு வாங்கிட்டு இருக்கீங்கன்னு அது ஒரு அறிக்கையாக கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்மளோட கேமை ரொம்பவே தெளிவாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ரேட் வாரா மட்டும் இது போகல. எப்படியாச்சும் அமெரிக்காவோட முக்கியமான டிஃபென்ஸ் பார்ட்னராக இந்தியாவை மாத்துறதுக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து எந்த அளவுக்கு இந்தியாவை விலக்கி வைக்க முடியுமோ அதுக்கான எல்லா முயற்சிகளையும் இதுக்கு பின்னாடி அமெரிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்தியாவோட NSA sir Ajith Doval அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. ஸோ அந்த டிப்ளமேட்டிக்கல் டென்ஷன் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு புது கோல்டு வார் உருவாகிறதுக்கான அந்த ஒரு பாசிபிலிட்டியை இப்போ கிரியேட் பண்ணியிருக்கு. இதை பற்றின தகவல்களையும் இந்த டாரிஃப் வார் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும், இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட என்ன வழிகள் இருக்கிறதையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. Tariff, tariff, trade war. டேரிஃப்னா என்னப்பா? ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா வந்து 25% போட போறோம்னாங்க, அப்புறம் ஒரு 19%. முதல்ல இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன, இது எப்படி நம்மளை பாதிக்கும்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்கா ஒரு டாக்ஸ் விதிச்சிருப்பாங்க. இது வந்து எல்லா நாடுகளையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு அந்த இறக்குமதி வரி, அதுக்கு தேவையான டாக்ஸஸ் இருக்கும். இந்த டாக்ஸை அமெரிக்கா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்படி இன்க்ரீஸ் பண்றப்ப என்ன ஆகும்னா, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு இப்போ அமெரிக்காவோட நிறுவனம் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும், இந்தியாவிலிருந்து அவங்களோட ப்ராடக்ட்டை இங்கே மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அதுக்கான டாக்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரி விதிப்புன்றது 25% அதிகமாகும். இப்படி ஆகிறப்ப என்ன பண்ணுனா, 100 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருள் இந்த வரி விதிப்பு அதிகமாகிறதுக்கு காரணமா அந்த விலையேற்றத்தில் சிறிது மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு 110 ரூபாய்க்கு விற்கிறது, 115 அந்த மாதிரி அதோட ரேட்ன்றது இன்க்ரீஸ் ஆகும். இப்படி இன்க்ரீஸ் ஆகிறப்போ அமெரிக்கன் மார்க்கெட்ல இந்தியாவோட ப்ராடக்ட்டுக்கு சரி போட்டியா இருக்கக்கூடிய ப்ராடக்ட், மற்ற நாடுகளோட ப்ராடக்ட் அதே ரேட்ல மெயின்டைன் ஆகும். ஸோ 115 ரூபாய் கொடுத்து நான் ஒரு பொருளை வாங்குறதுக்கு இந்த இடத்துல 100 ரூபாய் கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு போறேன்னு இந்தியாவோட ப்ராடக்ட்ஸை இந்த இடத்துல அப்படியே ஓரம் கட்டுவாங்க அமெரிக்கன் கன்சூமர்ஸ்ன்றவங்க. ஸோ டேரக்டா இது இந்தியாவை எப்படி பாதிக்கும்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு பண்ணக்கூடிய எக்ஸ்போர்ட்டை பக்காவா பாதிக்கும். அப்படி பாதிக்கிறப்போ அவங்களோட டார்கெட்ஸ் அவங்களால மீட் பண்ண முடியாது. கம்பெனி சரியா சரிவர செயல்படலை, இல்லை அவங்களோட டார்கெட்ஸ் இந்த இடத்துல மீட் பண்றப்போ எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்றது, இல்லை அவங்களுக்கான சேலரியை கட் பண்றது, நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுசஸை க்ளோஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை ஆல்மோஸ்ட் மூடக்கூடிய ஒரு நிலைமைக்கும் இந்த டேரிஃப் வார்ன்றது இந்த இடத்துல கொண்டு போயிட்டு விட்டுரும். இதே நிலைமை தான் இந்தியாவுக்கும். அமெரிக்கா டாக்ஸை இந்த இடத்துல அதிகப்படுத்துறாங்கன்னா இதை தான் இந்த டேரிஃப் வார்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரம்ப்போட இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இது என்ன விதத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா 7ஆம் தேதி வரைக்கும் நமக்கான அந்த டைம் லைன் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு தேதி 6, நாளையோட இந்த டைம் லைன் நடந்து முடியுது. இதுக்கு நடுவில் இந்தியா மேஜராக எதுவும் பிரச்சனைகளை பண்ணியிருக்காங்களா, இல்லை அமெரிக்கா சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? ஓகேப்பா, நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஆயிலாம் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக எந்த ஒரு டீலையும் நாங்கள் மேக் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர எக்ஸிஸ்டிங் டீலை குறைக்கிறத பற்றி இன்னும் தெளிவான ஒரு அறிக்கையானது இந்தியா கிட்ட இருந்தோ இல்லை இந்தியா சார்ந்த அந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்தோ இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஸோ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயிலோட கணக்கை பொறுத்த வரைக்கும் இது அப்படியே கிராஜுவலாக மூவ் ஆக போதே தவிர உடனடியாக ஒரு டிக்ளைன் ஏற்படுறதுக்கு இல்லை அந்த இடத்துல குறையிறதுக்கான சான்ஸ் கிடையாது. சரி, ஓகே ஆர்கே, இந்தியா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, நாங்கள் மட்டுமா இந்த இடத்துல ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் தான் பண்றீங்க, யூரோப்பியன் யூனியன் தான் பண்றாங்க, நாங்கள் வந்து ஜஸ்ட் ஆயிலை மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோம், நீங்க நியூக்ளியர் எனர்ஜிக்கு தேவைப்படக்கூடிய யுரேனியம் ஃபியூலையும் இன்னும் ரஷ்யா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்களே. இதுக்கு ட்ரம்போட பதில் என்னன்னு கேட்குறீங்களா? நேற்று ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது அதுதான். தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்பா இந்த மாதிரி நீ இந்தியாவுக்கு ரொம்ப கார்னர் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இது கேட்டது ஏஎன்ஐ தான், மீடியா முன்னாடி பேசுறப்போ அந்த கேள்வியை கேட்குறாங்க. நீங்க சில விஷயங்களை வாங்குறதாகவும் இந்தியா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு உங்களோட பதில் என்ன? ஜெயம் ரவி அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லுவார், தமிழ் ஆக்டர், சில இஷ்யூஸை பத்தி கேட்குறப்போ எனக்கு தெரியாது, நான் தூங்கிட்டேன்னு.
President, India says that the U.S.
Thank you.
imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
அதே ஒரு விஷயத்த நேற்று தலைவர் ட்ரம்ப்பும் பண்ணியிருக்காரு. அப்படியா, எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அமெரிக்கா எந்த அளவுக்கு குட்ஸை வாங்குறாங்கன்றது, அமெரிக்கா எந்த அளவுக்கு யுரேனியம் ஃபியூவலை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்கன்றது அமெரிக்காவோட அதிபருக்கு தெரியல. அமெரிக்காவோட அதிபருக்கு தெரியலன்றது கூட இந்த இடத்துல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பொலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அவங்க மேல் இடத்துல இருக்கணும். ஆனால் நிறைய தலைவர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இது உலகத்தில் பல தலைவர்கள் எடுத்துக்காட்டாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பக்காவான ஒரு பிஸ்னஸ் மேன். அதுக்கு அடுத்தபடியாக தான் அமெரிக்காவோட அதிபர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மைண்டுக்கு இது தெரியலன்றது சுத்தமான நகைச்சுவைக்கான விஷயம். ஸோ ப்ராக்டிக்கலாக லிட்ரலி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தப்பு பண்ணணும், அதை நாங்கள் மட்டும்தான் பண்ணணும், நீங்கள் பண்ணக்கூடாதுன்றது இந்த இடத்துல தெளிவாக சொல்றாங்க. சரி, ஓகேப்பா, இவங்க தப்பு பண்ணுறாங்க தெரிஞ்சு போச்சு. சரி, இந்தியா இந்த ஒரு விஷயத்தை இப்படியே விட்டுட்டு அமெரிக்கா சொல்றது தான் கேட்டாகணுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சான்ஸ்ன்றது இப்போ பெருசாக இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்களோட விசிட் வரப்போகிற வாரங்களில் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களோட விசிட்டும் ரொம்ப ஒரு முக்கியமான டைம்ல ஏற்பட்டிருக்கு. இது வந்து ப்ரீ பிளான்டு விசிட்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் ஷெட்யூல் பண்ண டைம் லைனை விட சில வாரங்கள் முன்னாடியே என்எஸ்ஏ அவர்கள் மாஸ்கோவுக்கு கிளம்பி போயிருக்காரு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி இந்தியா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி வீக்ல என்எஸ்ஏ அவர்களும் இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் அவர்களும் மாஸ்கோவுக்கு போவாங்க. சில முக்கியமான அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸும் சந்திச்சு இந்த இடத்துல முக்கியமான டீல்ஸை மேக் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கணும். ஆனால் 2 வாரங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இந்த ட்ரேட் வாரானது ப்ளூம் ஆயிட்டு இருக்க அந்த டைம்லேயே NSA அவர்கள் கிளம்பி போயிருக்காரு. சரி, ஓகே, இப்போ இவர் போகிறதுனால மோஸ்ட்டாக நம்ம வந்து எக்கானமியை பற்றி பேச முடியாது. இவங்க போகிறாங்கன்னா பைலேட்ரல் மீட்டிங்கில் எக்கானமி ஒரு பார்ட் ஆஃப் the மீட்டிங்காக தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க அதை பற்றி பேச மாட்டாங்க. அப்போ என்ன விதத்தில் இதெல்லாம் பேசுறதுக்கு சான்ஸ் இருக்குது? ஒரு பக்கம் F-35 India reject பண்ணிட்டாங்க. F-35 India reject பண்ணதுக்கப்புறம் தான் ட்ரம்ப்போட அந்த சுயரூபமே கங்கா சந்திரமுகியா மாறினான்னு சொல்கிற மாதிரி ஒரு டோனே மாறுச்சு. நீ என்னப்பா எதையுமே பண்ண மாட்டேங்கிற, F-35 reject பண்ணிட்ட, இந்த பக்கம் நீ Su-57 வாங்குறதுக்கான அந்த ஒரு எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் தெரியல. திடீர்னு பார்த்தோன்னா சவுத் கொரியாவோட ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்குறதா ஒரு செய்தி வந்து, ஆனால் ஜஸ்ட் ஒரு மீடியாவோட ஹங்கர்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த இடத்துல எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கு. இந்த ட்ரேட் டீல் கூடவே சேர்த்து டிஃபென்ஸ் டீல்ஸை பற்றி பேசுறதுக்கு அதிக சான்ஸ் ஆனது இருக்குது. ஏன்னா S-400 இன்னும் நமக்கு வர வேண்டியது இருக்குது. T-90 டேங்க்ஸை அப்கிரேட் பண்ணுற ப்ராஜெக்ட்ல போயிட்டு இருக்கோம். Su-30 MKA super சுகோயா மாற்றுறதுக்கான அந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் புது வெப்பன் சிஸ்டம் இந்தியாவும் ரஷ்யாவும் கண்டிப்பாக ட்ரேட் பண்ண போறாங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனால் அது ஆயிலில் மட்டும் பண்ணாமல் அமெரிக்கா கூட இவ்வளோ பெரிய ஒரு வார் போயிட்டு இருக்கப்போ இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல எக்கானமி மட்டும் மையப்படுத்தி நார்மலான ஒரு ட்ரேட் நடக்காம மிலிட்டரி சம்பந்தப்பட்ட சில முக்கியமான டீல்ஸும் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் டைஸை இன்னும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த விளாடிவோஸ்டாக் சென்னை போர்ட் அந்த ரூட்ன்றது இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேபி ஒரு சில மாசங்கள் அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்பு வந்தாலும் இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு நடுவில் அமெரிக்காவில் இவ்வளோ பெரிய ஒரு த்ரெட் இருக்கு. இதுக்கு நடுவில் பிரிக்ஸை எப்படி இந்த இடத்துல பில்ட் பண்ணலாம், இல்லை இந்த இடத்துல பிரிக்ஸ் எப்படி இந்த இடத்துல இன்னும் ஸ்ட்ராங் பண்ணப்பட்டா அது அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய அடியாக அந்த இடத்துல விழுன்றதை கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பிரிக்ஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் இதில் மேஜராக இப்போ இருக்கக்கூடிய இஷ்யூவே இந்தியாவும் சைனாவும் மட்டும்தான். ஏன்னா பிரிக்ஸில் இந்த ரெண்டு நாடுகளும் முக்கியமான தூண் மாதிரி. ஆனால் ஒரே இடத்துல வந்து இந்த ரெண்டு பவர்ஸையும் நிறுத்தி வைக்கிறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஒன்று வளர்ந்துட்ட நாடு, இன்னொன்று வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு. வளர்ந்தவன் என்னையுமே தனக்கு அடுத்த ஒரு போட்டியாக வளர்ந்து வரவனை விடமாட்டான். இந்த ரெண்டு ஈகோ கிளாஷும் அது மட்டும் இல்லாமல் சீனாவோட அந்த எக்ஸ்பான்ஷன் பாலிசியும் இந்த ரெண்டு நாடுகளோட டைப் பண்ணுறது ரொம்பவே பாதிச்சிருக்கு. இப்போ அமெரிக்காவை வந்து நம்ம நிறைய விதத்தில் வந்து குறை சொல்லலாம். ஆனால் டார்க்கான ஒரு ரியாலிட்டி என்ன தெரியுமா? இந்த இடத்துல அமெரிக்கா இல்லாமல் போயிடுச்சு, இல்லை அமெரிக்காவோட டவுன்ஃபால்ன்றது இந்த இடத்துல அதிகமாயிருச்சுன்னா உலகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல அன்கண்ட்ரோலபிளாக போகும். இதை வந்து நான் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறேன், இல்லை நான் வந்து இதை வந்து டேரெக்டாக என்னப்பா உனக்கு அமெரிக்கா காசு கொடுத்துருச்சா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா யோசிங்க. இப்போ அமெரிக்கா இந்த அளவுக்கு டாமினன்ஸாக இருக்காங்க, அதனால நமக்கு 1008 பிரச்சனை இருக்குது, அதில் கண்டிப்பாக எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆனால் இதே யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த இடத்துல கிடையாது, இல்லை இதே யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ஏஷியன் கான்டினென்ட்ல இந்த அளவுக்கு கிடையாதுன்னா சீனா இந்த இடத்துக்கு சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. அதே நிலைமை தான் நம்ம இந்தியாவுக்கும். ஸோ அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிறதுக்கு சீனா இந்த இடத்துல எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு இந்தியாவை எப்படி பக்கத்தில் வச்சுக்கலாம், ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஒரு பொசிஷனில் அமெரிக்கா இன்னமும் இந்தியா வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான கோர் அலைன்ஸை சுற்றி நடக்கக்கூடிய சின்ன சின்ன டிராமாஸ் மட்டும்தான். அப்படி இருக்கப்போ இந்த ஒரு ஈவெண்ட்டை மையப்படுத்தி இந்த ஒரு அலைன்ஸை உடைக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குன்றதையும் இந்த இடத்துல சீனா பார்ப்பாங்க. ஸோ பிரிக்ஸை பற்றி அதிகமாக இந்த ஒரு கூட்டணியில் பேசுறதுக்கும் சான்சஸ் ஆனது இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. எது எப்படியோ அமெரிக்கா பண்ணக்கூடிய ஒரு ப்ரெஷர் எனக்கு ரெண்டு முக்கியமான ஈவெண்ட்ஸ் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துது. ஒன்று 1971 வார். நீங்கள் வந்து இதே ரொம்ப பெருசாக நிறைய வந்து அப்போசிஷன் லீடர்ஸோட ஸ்பீச் எல்லாம் பார்த்தோன்னா நிறைய வந்து இதை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் 1971 இருந்த அளவுக்கு ப்ரெஷர் கிரியேட் ஆகலை, அதையே நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். நம்ம நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் நம்மளோட படைகளை சேர்த்தப்போ ஜெகஜோதியே எரிஞ்சுது அமெரிக்கா. நம்ம பக்கம் அந்த ஒட்டுமொத்த அனலையும் கக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். இதுவுமே வந்து எப்படியாச்சும் இந்தியாவை அவங்களோட சர்க்கிள்குள்ளே கொண்டு வரணும், இல்லை முக்கியமான அந்த ட்ரேட் டீல்ஸையும் டிஃபென்ஸ் டீல்ஸையும் இந்தியா கிட்ட மேக் பண்ணுன்றதுக்காக அமெரிக்கா பிளான் பண்ணக்கூடிய ஒரு கேம் தான். திரும்பவும் சொல்கிறேன், ட்ரம்ப் ஒரு பொலிட்டிஷியன்றதையும் தாண்டி அவர் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். இது எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் அந்தர்பல்ட்டி அடிச்சு இந்த இடத்துல பாகிஸ்தானை வளர்த்து விடுறதுக்கு அவர் இந்த இடத்துல முயற்சிகளை பண்ணுவார். இது எல்லாமே இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியே இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கான எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்னன்னா, இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ட்ரேட் டீலுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இன்னும் பேசுறதுக்கு இருக்குது. ஆனால் அதெல்லாம் பேசுறது சரியாக இருக்குமா, இல்லை சில சில வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான கண்டென்ட்டில் கை வைக்க வேண்டியது இருக்குது. அதை வந்து அடுத்தது ஒரு வீடியோவாக மேக் பண்ணலாமான்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். A to Z கம்ப்ளீட்டாக நம்ம அது எல்லாத்தையுமே பார்த்து முடிப்போம். அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. NSA அவர்கள் ரஷ்யாவுக்கு போயிருக்கிறது டிஃபென்ஸ் வைஸ் ஒரு 50% நமக்கு அட்வான்டேஜாக மாறும்னா, இந்த எக்கானமி வைஸும் அதே 50% இந்த இடத்துல அது அட்வான்டேஜாக மாறதுக்கான சான்ஸ் இருக்குது. யூஎஸோட ஸ்பெஷல் என்வாய் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் ரஷ்யாவுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. அதை பற்றின மீட்டிங்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் சேர்த்து வச்சு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரஷ்யாவோட பெஸ்கோ அவர்கள், கிரெம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு விஷயத்தை ரொம்பவே தெளிவாக சொல்லியிருந்தாரு ப்ரெஸ்ஸில் கேட்ட ஒரு கேள்விக்கு. இந்த மாதிரி வந்து இந்தியாவை யூஎஸ் இப்போ கவுண்டர் பண்ணிட்டு இருக்காங்க, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலாம் நீங்கள் கம்மியான விலையில வாங்கிட்டு இருக்கீங்க, இல்லை ரஷ்யன் ஆயில் அதிகமாக இம்போர்ட் பண்ணுறீங்கன்னு. இதை பற்றி உங்களோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னதுக்கு, இந்தியா ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். இந்த ஸ்ட்ராட்டஜிக் டைஸ்க்குள்ள இரண்டு நாடுகளுக்கும் மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டும் மியூச்சுவல் எக்கானமிக் ரிலேஷன்ஸ்ன்றதும் இருக்கு. அதனால தான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஆனுவல் எக்கானமிக்கல் சம்மிட்டும் ஆனுவல் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் சம்மிட்டுன்றதும் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டை சேவ் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. இந்த ரெண்டு நாடுகளோட அந்த ட்ரேடை டிஃபெண்ட் பண்றதுக்கும் இந்த ட்ரேடை பேலன்ஸ் பண்றதுக்கும் ரஷ்யாவுக்கு அதிகாரமானது இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து பல்வேறு விதமான ட்ரேட்களில் ஈடுபடுவாங்கன்றதை இந்த இடத்துல சூசகமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ NSA அவர்கள் போயிருக்காரு, கிரெம்லின் கிட்ட இருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வருது, எல்லாமே ஒரு பாயிண்ட்ல கொண்டு போயிட்டு நிற்கும். இந்தியாவும் ரஷ்யாவும் மேஜர் டீலை இந்த இடத்துல முடிக்கிறதுக்கான சான்ஸை அது கிரியேட் பண்ணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு கண்டுபிடிப்பது உங்கள் எல்லாருக்கும்.